கரூரில் நடந்த ஒரு மிகப்பெரிய ஒரு துயர சம்பவம். விஜய் அவர்கள் அதனால் மன உடைஞ்சி வீட்டுக்குள்ளேயே இருந்தார். நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். இன்றைக்கி வந்து வெளியே வந்து அவருடைய மனக்குமுறலை வந்து வெளிப்படுத்தியிருக்கிறாரு. அதாவது எவ்வளவோ பரப்புரைக்கு நம்ம ஆற போயிருக்கோம், எல்லாம் எந்த மாவட்டத்துலேயும் இந்த மாதிரி ஒரு அசம்பாவிதம் நடக்கலை. ஆனால் கரூரில் மட்டும் இப்படி நடந்தது அப்படிங்கிற மிக மிகப்பெரிய ஒரு வருத்தத்தை பதிவு பண்ணுறாரு. இதுக்குள்ளே என்னென்ன நடந்திருக்குங்கிறதையும் அவர் மனக்குமுறலாக வெளியிடுறாரு. அதே மாதிரி சிஎம் சார்கிட்ட வேண்டுகோளும் விடுக்கிறாரு. சிஎம் சார், தயவு செய்து என்ன வேணாலும் என்னை பண்ணுங்க, என் தொண்டர்களை விட்டுருங்க அப்படின்ட்டு அவர் சொல்லுகிற போது உண்மையிலேயே அவருக்கு மட்டும் இல்லைங்க, நம்மளுக்கு பார்க்குற நமக்கே கண்ணீர் வந்தது. அவர் அவ்வளோ ஒரு ஃபீல் பண்ணி தான் அவர் பேசினார். நான் வந்து ஆஃபீஸில் தான் இருப்பேன், இல்லைன்னா என் வீட்டில் தான் இருப்பேன், தயவுசெய்து என்ன என்ன வேணாலும் பண்ணுங்க அப்படின்ட்டு ஒரு அந்த மன வலியை அவர் அவரால் தாங்க முடியல. அதுதான் உண்மை. எல்லாரும் அவரை பலவாறு விமர்சிக்கிறாங்க. மனசாட்சி உள்ள எவனும் வந்து அவ்வளோ சீக்கிரம் விமர்சிக்க மாட்டான். அதாவது நான் ஒரு பரப்புரைக்கு வந்ததை தவிர நான் வேறு என்னங்க தப்பு செஞ்சேன்னு அவர் கேட்குற போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதே மாதிரி கண்டிப்பாக நான் இதில் சோர்ந்துருவேன்னு மட்டும் நீங்கள் நினச்சிடாதீங்க. இன்னும் தைரியமாகவும் வலிமையாகவும் நான் வந்து நிற்பேன், களத்தில் நிற்பேன் அப்படின்ட்டு அதையும் ஒரு பதிவு பண்ணுறாரு. இன்றைக்கெல்லாம் சமூக வலைதளங்களில் அவர் வந்து எவ்வளவு பேசுகிறாங்க தெரியுங்களா? ஒரு ஒரு பெரிய பெரிய எவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்திருக்கு, நாற்பது பேரை செத்துட்டாங்க, இவர் போய் வீட்டுக்குள்ளே ஓடி ஒளிஞ்சு உட்காந்துக்கிறாரு அப்படின்னு வந்து அவர் மேலே வந்து ஒரு களங்கத்தை ஒரு சேரை வாரி இறைக்கிறாங்க. அது இறைச்சாங்க, இறைச்சிக்கிட்டே இருக்கிறாங்க, எல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். அவ்வளோ கொதிப்புகள் வந்து அவர் மேலே எல்லாம் சாட்டுறீங்களே, உண்மையிலேயே மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கள், இந்த சம்பவத்துக்கு அவர் தான் காரணமா? யோசிச்சு பாருங்கள். அவர் வந்து பரப்புரையின் போது நடந்த சம்பவம் தான். இவ்வளோ நடந்தது என்ன விசாரணை இருக்குது, என்னென்ன வேணாலும் நடக்கலாம். அதில் அதில் எந்த நிகழ்ச்சி எந்த விஷயம் வேணாலும் இப்போ அந்த விசாரணையின் போது வெளியே வரலாம். சரிங்களா? அதுக்குள்ளே நீங்கள் வந்து விஜய் ஒரு கட்டம் கட்டி பூரா பேரும் எதுக்குறீங்களே, அதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு மனசாட்சி இல்லையாங்க? எவ்வளோ நிகழ்வுகள் இங்கே நடந்துச்சு, அப்போல்லாம் நீங்கள் வெளியே வந்து பேசுனீங்களா? நான் இப் இந்த நேரத்தை சுட்டி காட்ட விரும்பலை. எவ்வளோ ஒரு மன வலியில் வந்து அவர் வந்து பேட்டி கொடுக்குறாரு. அவரும் மனுஷன் தானேங்க. ஏங்க, ஒரு கட்சியை ஆரம்பிக்கக்கூடாதுங்க, ஒருத்தன் வந்து நிற்கக்கூடாதாங்க? நீங்கள் என்ன வேணாலும் பண்ணுவீங்க, பார்த்துட்டு வேடிக்கை பார்த்துட்டே உட்காரணுமாங்க? வந்து அவன் வந்து களத்தில் நின்று உங்களை வெல்லக்கூடாது. இவ்வளோ கூட்டத்தை பார்த்து உங்களுக்கு பயம் வந்துருச்சு, பயத்தை வந்து என்னென்னமோ நீங்கள் பண்ணணும்ன்ட்டு முயற்சி பண்ணுறீங்க. என்ன நடந்துச்சு என்னங்கிறத விசாரணையின் போது தான் தெரியும். நம்ம எதுவும் கருத்து சொல்ல விரும்பலை. ஆனாலும் விஜய் மே மேலே மட்டும் இவ்வளோ அவதூறை நீங்கள் வந்து பரப்புறீங்களே, உங்களுக்கெல்லாம் மனசாட்சியே கிடையாது இல்லை? ஆ பாருங்கள், இன்றைக்கி வந்து அவ்வளோ நீங்கள் வெளியே வரல, முடங்கிட்டார் அப்படின்னு சொல்கிறாரு. கண்டிப்பாக அவர் வெளியே வந்து இன்றைக்கி சொல்லியிருக்கிறாரு, விரைவில் கரூரில் போய் அங்கே ம அந்த பாதிக்கப்பட்ட மக்களை சந்திப்பார். எல்லாத்தையும் அவர் மனுக்குமுறால சொல்லியிருக்கிறாரு. இன்னும் சொல்கிறேன், அவர் வந்து இதோட நீங்கள் அவரை வந்து முடக்கிட்டதா நினச்சிடாதீங்க. இனிமேலுக்கு தான் அவர் வீரியமாகவே வெளியே வர போகிறாரு. இதை சற்று அவர் எதிர்பார்க்கலைங்கிறது மிக உண்மை. யாருமே எதிர்பார்க்கலைங்கிறது தான் இதில் உண்மை. ஆனால் இப்படி ஒரு கோர சம்பவம், இது ஒரு பாடமாக அவங்க எடுத்துக்குவாங்க, அதில் எந்த மாற்றமும் இல்லை.
உயிரிழந்த அந்த மக்களை அவங்க கண்டிப்பாக அவங்க பின்னாடி விஜய் கண்டிப்பாக நிற்பாருன்னு என்னால் உறுதியாக சொல்ல முடியும். அவர் நல்ல மனுஷன், அதை என்னால் கண்டிப்பாக என்னால் சொல்ல முடியும். ரொம்ப அற்புதமான ஒரு மனுஷன். அவரை விட்டுட்டு அவ்வளோ சீக்கிரமாக ஒதுங்கி போக மாட்டார். இது ஒரு மிகப்பெரிய ஒரு துயர சம்பவம். அவ அவர் பேசுகிற போது நீங்கள் இந்த அந்த காணொலியை தயவு செய்து வாய்ப்பு கிடைச்சா பாருங்கள். அவர் பேசுகிற போது அவர் அவர் எவ்வளோ ஒரு மன வலியிலேருந்து அவர் பேசுகிறார். கண்ணு கலங்கி அவ்வளோ கொதித்து பேசுகிறார். ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இந்த நிகழ்வுகள் நடந்தே இருக்கக்கூடாது. இல்லைன்னா இந்த வாரமும் அவர் பரப்புரைக்கு வந்திருப்பார், மிகப்பெரிய எழுச்சியோடு அவர் செயல்பட்டிருப்பார். ஒரு மிகப்பெரிய ஒரு துயர சம்பவமாக அது மாறினதுனால அப்படியே அரசியல் மாறி நிற்கிது. ஆனால் கண்டிப்பாக இதுவும் கடந்து போகும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் நடக்குங்க. ஆனால் இந்த சம்பவங்கள் நம்ம கண்ணு முன்னாடி எப்பவுமே இருக்கும். இந்த சம்பவங்கள் திரும்ப வந்துடக்கூடாது, அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் இந்த துயரங்கள் கண்டிப்பாக மறக்கணும். விஜய் இதிலிருந்து வெளியே வரணும், வந்து மக்களை எல்லாரும் சந்திக்கணுங்கிறது அவர்கள் தொண்டலோ தொண்டர்களோட சாமானிய மக்களுக்கும் இந்த எண்ணம் இருக்குங்கிறதா உண்மை. ஏன்னா இன்றைக்கி என்னென்ன நடந்துக்கிட்டு இருக்கிறது சாமானிய மக்களுக்கு நீ எல்லாமே தெரியுது. இன்றைக்கி வெளியே வந்து பேசுகிறாங்க, பல விசாரணைகள் போயிட்டுருக்கு. ஒரு நபர் தனிநபர் விச விசாரணை போயிட்டுருக்கு. அதே போல் என்டிஏலேருந்து ஒரு எட்டு எம்பிக்கள் வந்து ஒரு விசாரணை நடத்துகிறாங்க. பல விஷயங்கள் இங்கே போயிட்டுருக்கு. உண்மை சம்பவங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வந்துகிட்டு இருக்கு. கண்டிப்பாக உண்மை ஒரு நாள் வெளியே வந்து தீரும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. அப்போ தெரியும் யார் இதுக்கெல்லாம் காரணம் அப்படின்ட்டு. எது எப்படியோ விஜய் அவர்கள் மீண்டும் வெளியில் வர வேண்டும் அப்படிங்கிறத தவெக தொண்டர்களோட சாமானிய மக்களோட எதிர்பார்ப்பாகவும் இருக்குது.